வணக்கம் நண்பர்களே. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவா இருந்தாலும் கவலை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்ல. ஒரு சிலர் அதை எளிதா கடந்து போயிடுவாங்க. ஆனா ஒரு சிலர் அதுல சிக்கிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையையே கவலையில மூழ்கடிச்சிருவாங்க. கவலை அப்படிங்கிறது உண்மையா பிரச்சனையா, இல்லனா மனதை பிணைக்கக்கூடிய ஒரு கற்பனையா? இன்னைக்கு நாம இந்த வீடியோல கவலை அப்படின்னா என்ன, அதை நாம Ho'oponopono முறையையும் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற அற்புதமான பயிற்சியையும் இணைத்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கவலைகளை போக்கி மன அமைதியையும் தெளிவையும் அடைந்து வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழ்நிலையையும் சவால்களையும் சுலபமா சமாளிக்கக்கூடிய சக்திய, ஆற்றலை பெறுவதற்கான யுக்திய பார்க்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கவலை அப்படிங்கிறது கற்பனை வலை அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்றாங்க. அதாவது கவலைங்கிறது ஒரு உண்மையான பிரச்சனையே இல்ல, அது நம்மளுடைய மனதுல உருவாகிற ஒரு கற்பனை. நம்மளுடைய மூளை அதை ஒரு பெரிய பிரச்சனையா மாத்திடுது. ஆனா அதை சரியா அணுகினா கவலைய குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உங்க கவலைய போக்கணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கிட்டு யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. இப்ப முதலாவதா உங்களுடைய கவலைய போக்க மகரிஷி அவர்கள் சொல்லி இருக்கிற வழிகளை பார்க்கலாம். பேப்பரை எடுத்து அதுல நாலு கட்டங்கள் போட்டுக்கோங்க. உங்களுடைய கவலைகளை இந்த நான்கு பிரிவுகள்ல எழுதுங்க. முதலாவது கட்டத்துல போக்க முடியாத கவலை. ஒரு வீட்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு மன வளர்ச்சி குறைவா இருக்கு, இல்லனா போலியோ அட்டாக் ஆகியிருக்கு அப்படின்னா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கையில எந்த மாற்றமும் வரப்போறது இல்ல. அத ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இந்த மாதிரி மாத்தவே முடியாது அப்படிங்கிற கவலைகளை நீங்க முதல் கட்டத்துல எழுதிக்கோங்க. இரண்டாவது கட்டத்துல அலட்சியம் செய்ய வேண்டிய கவலை. சின்ன சின்ன விஷயங்களை திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது கவலையா மாறிடும். உங்களுடைய எதிர் வீட்டுல இருக்கிற ஒரு மனிதர் உங்களை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டே இருக்காரு. நீங்க எங்க போனாலும் கேலி பேசுறாரு. நீங்க கொஞ்சம் உயரமா இருக்கீங்க. நீங்க எப்ப வெளியில போனாலும் ஏணி வருது, ஏணி போது பாரு அப்படின்னு கிண்டல் பண்றாரு. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் நம்ம பேசினா எதிரில இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற கவலையில பேசாம இருப்பாங்க. அதை பார்த்து ஒரு சில பேர் இது ரொம்ப திமிரு புடிச்சது அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பத்தி சொல்லுவாங்க. இதையெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இவங்க இருப்பாங்க. ஐயோ அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு கவலைப்படுவாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படாம அதுக்கு மகரிஷி ஐயா என்ன சொல்றாருன்னா, உங்க எதிர் வீட்டுல ஒரு நாயை கட்டி வச்சிருக்காங்க. அது போகும்போது வரும்போதெல்லாம் குலைக்குது. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அது வாழ்த்துதா இல்லைன்னா திட்டுதா? இப்படியெல்லாம் நினைச்சு கவலைப்படுவீங்களா? இல்லைன்னா நாய் அது குலைக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்திட்டு போவீங்களா? அதே மாதிரி நீங்க அடுத்தவங்க பேசுறத நினைச்சு கவலைப்படுறீங்கன்னா அதை பேப்பர்ல அந்த அலட்சியம் பண்ண வேண்டிய கட்டத்துல எழுதிக்கோங்க. மூன்றாவது, தள்ளி போட வேண்டிய கவலை. உதாரணத்துக்கு உங்களுடைய வீட்ல கல்யாண வயசுல ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்ல பொண்ணு கிடைக்கணும், இந்த கல்யாணம் எப்ப நடக்கும், எப்படி நடத்துறது, இந்த மாதிரியான கவலைகள். அப்புறம் சொந்தமா ஒரு வீடு கட்டணும், வேற வேலைக்கு மாறணும், வேலை மேல ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற கவலை. இந்த விஷயங்களுக்காக நீங்க கவலைப்படுறீங்கன்னா இதையெல்லாம் தள்ளி போடுற கவலை அப்படிங்கிற கட்டத்துல எழுதிக்கோங்க. நான்காவதா, உடனே தீர்க்க வேண்டிய கவலை. உங்க உடல்ல ஒரு கட்டி வந்திருக்கு, அது நல்லா பழுத்துருச்சு, ஆனா உடையல, ராத்திரியெல்லாம் தூங்க முடியாம அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா உடனே நீங்க டாக்டர் கிட்ட போய் அந்த கட்டிய ஆபரேஷன் பண்ணா உள்ள இருக்கிற சீழ் வெளியாகி அது ஆற ஆரம்பிச்சிடும். ஆனா சரி இன்னும் கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம் அப்படின்னு நீங்க இருக்கீங்கன்னா அந்த சீழ் உட்புறத்துல போய் வேற மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால அதை விட்டுடக்கூடாது, அதை உடனடியா டாக்டர் கிட்ட காமிச்சு சரி பண்ணிடணும். இன்னொரு ஒரு உதாரணம், ஒரு ஆளுக்கு நாலு வீடு இருக்கு. ஒவ்வொரு வீட்டையும் வித்தா பல லட்சங்கள் வரும். ஆனா அவரு ஒரு சில லட்சங்கள் கடன் வாங்கியிருக்காரு. கடன் கொடுத்தவங்க தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. இவருக்கு நாலு வீடு இருக்கு, அதுல இருந்து வருமானம் வந்தா அதை எடுத்து வட்டி கட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அந்த நாலு வீட்டு வருமானம் என்னவா இருந்தாலும் ஒரு சில லட்ச ரூபாய் கடன் இருக்கிறதுனால அது வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி அப்படின்னு ஏறிட்டே போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் போனதும் உங்களுக்கு வட்டிக்கு கொடுத்தவரும் ரொம்ப தொந்தரவு செய்யறாரு. ஒரு வீடை வித்தா கடனை அடைச்சிடலாம், இப்போ ரெண்டு வீடை வித்தாலும் அடைக்க முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும். இந்த கடன் கொடுத்தவரு கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த வீட்டை ஜப்தி பண்ற அளவுக்கு ஆயிடும். அதுக்கப்புறமா அந்த கடன்ல பாதிய கூட அடைக்க முடியாத அளவுக்கு போயிடும். அப்புறம் ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீட்டை அவரு எடுத்துப்பாரு. இந்த மாதிரி நஷ்டம் ஆகுறதுக்கு முன்னதாவே ஒரு வீட்டை வித்து அந்த கடனை அடைச்சிட்டா நிம்மதியா இருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி உடனடியா தீர்க்க வேண்டிய காரியங்களை உடனே செய்து முடிக்க வேண்டிய கவலை கட்டத்துல எழுதிருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி நீங்க உங்களுடைய கவலைகளை நாலா பிரிச்சு எழுதுனதுக்கு அப்புறம் அதை பார்க்கும்போது உங்களுடைய மனதுல ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்றாரு. இப்ப நாம இந்த கவலைகள் உங்களுடைய ஆழ் மனதை சங்கடப்படுத்திட்டே இருக்கு, அதை சரி செய்யறதுக்கு ஹோ Ho'oponopono செய்ய போறோம். பேப்பர்ல நான்கு கட்டங்கள்ல எழுதின விஷயங்களை இறையாற்றல் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட முழுமையா ஒப்படைச்சிடுங்க. உங்களுடைய ஆழ் மனதை நேசிச்சு என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை விடுவிக்கவும், நன்றி, நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லும்போது நான் இவ்ளோ காலமா இந்த விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு என்னுடைய உண்மையான சக்தியை உணராம போனதுக்காக என்னை மன்னிச்சுடு, தயவு செய்து என்னை விடுவித்து விடு, இனி இதுக்காக நான் கவலைப்பட விரும்பல அதனால என்னுடைய ஆழ் மனதுல இருந்து இந்த கவலைகளை விடுவித்து விடு அப்படின்னு சொல்லி அந்த இறையாற்றல் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துருங்க. நன்றி, இந்த அனுபவம் எனக்கு தேவையான பாடங்களை கத்து கொடுத்திருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படிங்கிறது நான் என்னை நேசிக்கிறேன், என் ஆழ் மனதை நேசிக்கிறேன், என்னை சுற்றி இருப்பவர்களை நேசிக்கிறேன், என்னிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்களை இப்பொழுதே விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்ளுங்க. இந்த நாலு வாக்கியங்களை நீங்க மீண்டும் மீண்டும் மனமுருகி பத்து நிமிடங்கள் சொல்லுங்க. இத சொல்லும் பொழுது உங்களுடைய மனம் ஒரு அமைதியான நிலையை அடையும். அந்த அமைதியில இருந்து உங்களுடைய சக்திய, ஆற்றலை நீங்க உணருவீங்க. உங்களுடைய படைப்பாற்றல் திறன் அதிகரிக்கும். இதன் மூலமா உங்களுடைய கவலைகளை, பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். அந்த வழிகாட்டுதலை விழிப்புணர்வோட கவனிச்சு அதற்கான தீர்வை பேப்பர்ல எழுதிக்கோங்க. இப்ப நீங்க அந்த தீர்வை நோக்கி செயல்பட தொடங்கினா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த விதமான சவால்களையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. இது நாள் வரைக்கும் யாராவது வந்து என் பிரச்சனைக்கு உதவ மாட்டாங்களா, என் கவலைகளை தீர்க்க மாட்டாங்களா அப்படின்னு உங்களுக்குள்ள இருந்த மன வேதனைகள் அகன்று உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிச்சு உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பா, மகிழ்ச்சியா, பிறருக்கு உபயோகமா வாழ தொடங்குவீங்க. இந்த பயிற்சிய எப்பெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய மனம் கவலையில ஆழுதோ அப்பெல்லாம் இத பயிற்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கான தீர்வை நீங்களே கண்டுணர்ந்து செயல்பட தொடங்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எப்பொழுதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசிர்வதிக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோட மகிழ்ச்சியோடு நீங்க வாழ நான் மனமாற வாழ்த்துறேன். அதே மாதிரி நம்ம சேனல்ல Ho'oponopono முறைய எப்படி நீங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான உதாரண வீடியோக்கள் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதுல உங்களுக்கு எது தேவையோ அதை முழுமையா பார்த்து பயனடைங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் உபயோகம் உள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. ஞாபகமா நம்முடைய சிந்தனை செய் மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.